ನಾ ಚಿನ್ನೇಜ್ ಬಟ್ ನಾ ಸಿನಿಮಾ ಜಾಯಿನ್ ಆಗವರೆ ಸಿನಿಮಾ ಕಲ அந்த டைமில் அண்ட் எஸ்பெஷலி லோக்கல் லாங்குவேஜஸில் சுத்தமாக கிடையாது ஸோ ஏதோ பிரிட்டிஷ் கவுன்சிலில் போய் பார்க்கணும் இல்லைனா ஏதோ ஃபாரின் புக் எடுத்து படிக்கணும் அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஐ திங்க் யங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு ஐ திங்க் திஸ் இஸ் அ வெரி கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி டு ரீட் அபவுட் ஸோ மச் ஆஃப் சினிமான்னு தோணுது எனக்கு அது மட்டும் இல்லாமல் சினிமான்றது வந்து என்ன என்று புரிஞ்சுக்கிறதுக்கு இட்ஸ் நாட் அபவுட் ஓன்லி கமர்ஷியலைசேஷன் ஆஃப் அன் ப்ராடக்ட் பட் தேர் இஸ் அன் எஸ்தட்டிக்ஸ் சென்ஸு ஒரு என்ன சொல்ல விரும்புகிறோம் இட்ஸ் நாட் அபவுட் இட்ஸ் அபவுட் விஷுவல் அண்ட் ஆடியோ எல்லாத்தையும் கலந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறோம் அதை பற்றி என்ன நம்ம அதுலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் இதெல்லாம் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் ஃபார் அ ஃபிலிம் மேக்கர் அண்ட் ஐ திங்க் அந்த விஷயத்தில் இஸ் நாட் ஓன்லி ரைட்டிங் அபவுட் ஃபிலிம்ஸ் ஐ திங்க் ஷெரியன் ஆல்சோ ஹேஸ் செட் அண்ட் எக்ஸாம்பிள் பை மேக்கிங் ஹிஸ் ஃபிலிம்ஸ் லைக் தேட் ஐ திங்க் ஸோ அந்த விஷயத்தில் ஐ ஐ திங்க் அ கிரேட் பை அண்ட் அண்ட் டோட்டலி ஃபார் த புக் சார்ட் ஃபிலிம்ஸ் ஷோன் பீப்புள் எப்படி படம் பண்ணணும் எப்படி அதை வந்து எந்த உலக சினிமா பத்தி எழுதியிருக்காரோ அந்த உலக சினிமாவுக்கு கம்ப்யிட் பண்ணுற மாதிரி எப்படி படம் பண்ணணும்னு அவரு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கார்